Welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 1 பயிற்சி 1-3க்குரிய கணக்குகளில் 1 மற்றும் 2வது கணக்குகளுக்குரிய விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். உங்களுடைய ஒன்றாவது கணக்கு -5/7 மற்றும் 8/9 ஆகிய விகிதமுறு எண்களுக்கு கூட்டல் மற்றும் பெருக்கலுக்கான அடைவு பண்புகளை சரிபார்க்கவும் சொல்லி, விகிதமுறு எண்களுக்கு நிறைய பண்பு, அடைவு பண்பு, பரிமாற்று பண்பு, சமணி பண்புன்னு சொல்லி உங்களுக்கு நிறைய பண்புகள் வந்து புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பண்புகளெல்லாம் நீங்கள் தனியாக ஒரு நோட்டில் எழுதி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்குறாங்க, பங்கீட்டு பண்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து நிறைய பண்புகள் இங்கே நேர்மாறு பண்பு கொடுத்துருக்காங்க, மேலே சமணி பண்பு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி என்னது சேர்ப்பு பண்பு இருக்குது, அடைவு பண்பு இருக்குது. இந்த பண்புகளெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தனியாக எழுதி வச்சுக்கிட்டு பாருங்கள். இல்லைன்னா நான் கணக்கு சொல்லும் பொழுதே உங்களுக்கு அங்கே தேவையான விளக்கத்தை நான் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ ஒன்றாவது கணக்கு பார்க்கலாம். அப்போ பெருக்கலுக்கான கூட்டல் மற்றும் பெருக்கலுக்கான அடைவு பண்பு. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா கொடுத்துருக்கிற ரெண்டில் வந்து ஒன்றை வந்து ஏன்னு எழுதிக்கிறோம், -5/7, b equal to 8/9ன்னு சொல்லி வச்சுக்கிறோம். சரியாம்மா? அப்போ ஃபஸ்ட்டு கூட்டலுக்கான அடைவு பண்பு என்ன சொல்லுதுன்னா, ஏ மற்றும் பி விகிதமுறு எண்கள். இப்போ ஏங்கிறது ஒரு விகிதமுறு எண்ணு, பிங்கிறது ஒரு விகிதமுறு எண்ணு நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா ஏ ப்ளஸ் பி, ஏயும் பியையும் கூட்டினா வர்ற ரிசல்ட் என்னவாக தான் இருக்கணும், ஒரு விகிதமுறு எண்ணா இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ வந்து ஏ ப்ளஸ் பி கண்டுபிடிக்கலாம். அப்போ ஏக்கு போல் -5/7 ப்ளஸ் பிக்கு போல் 8/9 போடுறோம். நம்மளுக்கு தெரியும் 7 9 2 இருக்குது இல்லையா? 7 9ன்னு சொல்லும் பொழுது ரெண்டு மாறுபட்ட பகுதிகளாக இருக்குது. பகுதிகளுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், மீச்சிமா கண்டுபிடிப்போம். மீச்சிமா கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு நான் எளிய முறையாக என்ன சொன்னேன்னு சொல்லி சொன்னால், அந்த ரெண்டுக்குமே வந்து பொதுவான காரணிகள் எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த ரெண்டை வந்து அப்படியே பெருக்கி போட்டுடலாம். இப்போ பெருக்கி போடும்பொழுது 7 9 இருக்குன்னா 9 7 63ன்னு வரும். சப்போஸ் நீங்கள் போடுற மாதிரி இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் போட்டு தான் ஆகணும்னு சொல்லும்போது எப்படி போடலான்னா, 7க்கு 9க்கு போகும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா வந்து சிறிய, அதாவது பகா எண்களாலேயே வகுத்துட்டு போவோம். இது ரெண்டுமே ஒற்றை எண்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது ரெண்டால் வகுக்காது. அடுத்த பகா எண் 3 போடலாம், 3ஆல் வகுக்கும். 7 வந்து வகுக்காது மீதியின்றி. இதெல்லாம் மீதியின்றி வகுக்காது, அதை அப்படியே போட்டுக்கணும். 9ல் வந்து 3 3 9, மறுபடியும் 3ஆல் வகுத்துனா இந்த 7 அப்படியே வச்சுட்டு 3ல் ஒரு 3 3. அடுத்து எதால் வகுக்கலன்னா 7ஆல் வகுக்கும்போது ஓரேழு 7 இந்த 1. அப்போ சைடில் 3 பெருக்கல் 3 பெருக்கல் 7, 3 9 9 7 எவ்வளோ வருது, 63ங்கிறது தான் மீச்சிமா. அப்போ 63 மீச்சிமா எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா வந்து இந்த பகுதியோட ஒப்பிட்டு பார்ப்போம். 63ல் எத்தனை ஏழு இருக்குன்னா 9 7 63. அப்போ பகுதி வந்து 9 மடங்கு பெருசாக இருக்கிறதுனால தொகுதியும் 9 மடங்கு பெருசாக்கணும். முதல்ல மைனஸ்க்கு மைனஸ் போட்டிருக்குங்க, 9 5 45, இந்த ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு. அடுத்து 9 63 பார்க்கும் பொழுது 7 63. அப்போ இந்த பகுதியை போல் இது 7 மடங்கு பெருசாக இருக்கிறதுனால தொகுதியை 7ஆல் 7 மடங்கு பண்ணணும், பெருசு பண்ணணும். அப்போ 7ஆல் பெருக்கிறோம். 7ஆல் பெருக்கும்போது 7 8 56 வருது. அப்போ நம்ம வந்து இது -45, இங்கே +56, மாறுபட்ட குறிகள். மாறுபட்ட குறி வந்து என்ன பண்ணணும்னா பெரிய எண்ணிலேருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணோட குறியை போடுவோம்.
அப்போ 56ல் 45 போச்சுன்னா 11. பெரிய எண்ணோட குறி வந்து ப்ளஸ்ஸு தான். அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ப்ளஸ்ஸு போட தேவையில்லை. அப்போ 11/63 ஆனது ஒரு விகிதம், 11/63 விட வருது. அப்போ இதுவும் வந்து என்னது, ஒரு விகிதமுறு எண்ணு தானே. அப்போ அதனால் என்ன ஆயிடுச்சு, அப்போ ஏ ஒரு விகிதமுறு எண், பி ஒரு விகிதமுறுன்னா ரெண்டையும் கூட்டும் பொழுது வர விடையும் விகிதமுறு எண். எனவே கூட்டலுக்கான அடைவு பண்பு சரிபார்க்கப்பட்டதுன்னு சொல்லி எழுதலாம். அடுத்தது பெருக்கலுக்கான அடைவு பண்பு. அது என்ன சொல்லுதுன்னா, ஏ பி விகிதமுறை, ஏயும் பியும் விகிதமுறு எண்ணா இருந்ததுன்னா அங்கே எப்படி கூட்டலுக்கான அடைவு பண்புனா ரெண்டே கூட்டினா விகிதமுறு எண் வரணுமோ, பெருக்கலுக்கான விகிதமுறு அடைவு பண்புன்னு சொல்லும்போது ரெண்டே பெருக்குனா என்ன வரணும், அதுவும் விகிதமுறு எண் வரணும். அப்போ ஏபின்னா என்ன மீனிங்னா ஏ பெருக்கல் பி. அப்போ ஏ -5/7 பெருக்கல் பி வந்து 8/9. இப்போ இதை வந்து நம்ம வந்து சுருக்கி போடலாம், அடித்து போடலாம்னு சொல்லும்போது காமனாக எதுவுமே இல்லை, சுருக்கி போடுற மாதிரி எதுவுமே இல்லை. இல்லாத போது நம்ம என்ன பண்ணணும், அப்படி பகுதியும் பகுதியும் தொகுதி தொகுதி பெருக்கி போவோம். மைனஸு இங்கே ப்ளஸ்ஸு, மைனஸு ப்ளஸ்ஸையும் பெருக்குனா மைனஸ் வரும். ஐ எட்டு 40 பை ஒம்பத்தேழு 63. இப்போ என்ன இருக்குது, வர்ற விடை வந்து என்னவா இருக்குது, ஒரு விகிதமுறு எண்ணாக தான் இருக்கிறது. அதனால் பெருக்கலுக்கான அடைவு பண்பு சரிபார்க்கப்பட்டதுன்னு சொல்லி நம்ம எழுதிடலாம். ரெண்டாவது கணக்கு -10/11 மற்றும் -8/33 ஆகிய விகிதமுறு எண்களுக்கு கூட்டல் மற்றும் பெருக்கலுக்கான பரிமாற்று பண்பு. அடுத்தது கேட்டிருக்கிற என்ன கொடுத்துருக்காங்க, பரிமாற்று பண்பு. இப்போ நம்ம கொடுத்த மாதிரியே வந்து ஏ வந்து -10/11, பி -8/33ன்னு எடுத்துக்கலாம். கூட்டலுக்கான பரிமாற்று பண்புனா பரிமாண இப்படி திருப்பி மாற்றிக்கிறது. அப்போ ஏயும் பியையும் கூட்டினாலும் பிஏ ஏயும் கூட்டினாலும் ஒரே விட தான் வரணும்னு. இப்போ ஃபஸ்ட்டு ஏஏ பிஏ கூட்டுறோம். ஏக்கு பதிலாக -10/11 ப்ளஸ் பிக்கு பதிலாக -8/33. இப்போ 11 33 இருக்குது. ரெண்டுக்கும் வந்து மீச்சியமாக கண்டுபிடிக்கும் போது இது சிம்பிளான மெத்தடு தான். 11 வந்து 3 11 33ன்னு சொல்லி 11 இந்த 33 வந்து 11ஆம் வாய்ப்பாட்லையும் அடிவிடும், ஓர் 33 33ன்னு சொல்லி 33ஆம் வாய்ப்பாட்லையும் வரும். அப்போ நம்ம சைடில் போட்டு காமிக்கணும் கிளாஸ் ஒர்க்லைன்னு சொல்லும்போது நீங்கள் போட்டுக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டால் வகுக்க முடியாது, அடுத்து மூணால் வகுக்கலாம். நீங்கள் 33 இருக்க வகுக்கும், அதனால் மூணால் போடும்போது 11 மிச்சமாக மீதியின்றி வகுக்காது, அப்படி போட்டுக்கணும். இதில் 11 3 33. இனி இது வந்து 2 3 5 7 எதாலையுமே வகுக்காது. அடுத்து 11ஆல் தான் வகுக்கும். அப்போ ஓர் 11 11 ஓர் 11 11. அப்போ மீச்சியமாக என்ன வரும்னா 3 11 33 வருது. அப்போ நம்ம 33 வந்து பொதுவாக எடுத்துட்டோம்னா இங்கே கம்பேர் பண்ணி பார்க்கணும். எத்தனை 11 33, 3 11 33. அப்போ இந்த -10 எதால் பெருக்கணும், 3ஆல் பெருக்கணும். அப்போ -30, இந்த ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ், இந்த மைனஸ் அப்படி போட்டுருங்க. 33க்கு 33 இருக்கிறனால -8 அப்படி என்ன பண்ணிடுறோம், போட்டுடுறோம். அப்போ இங்கே பார்க்கும்பொழுது இது -30, இது -8, ரெண்டுமே ஒரே குறியாக இருந்தால் அது ப்ளஸ்ஸாக இருந்தாலும் கூட்டி போட்டுருவோம், மைனஸாக இருந்தாலும் கூட்டி போட்டுருவோம். நான் என்ன பண்ணேன்னா அடுத்த ஸ்டெப்பில் இந்த -30 அப்படியே வச்சுட்டு இந்த ப்ளஸ்ஸே மைனஸே பெருக்கும் பொழுது மைனஸ் ஆயிரும். அப்போ இந்த -8, அப்போ -30 -8ன்னு சொல்லும் பொழுது அப்போ நம்ம என்ன பண்ணணும், ரெண்டுமே மைனஸ் இருந்தால் என்ன பண்ணிடுவோம்னு சொல்லி சொன்னோம்னா கூட்டி போட்டுருவோம். சரியா? அப்போ -38/33ன்னு வருது. நம்ம அதை அப்படியே வச்சுக்கலாம்.
அடுத்து இந்த பெருக்கல் கூட்டலுக்கான விதிகள்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி பயிற்சி 1-1, 1-2 நம்ம சொல்லியிருக்கிறோம். 1-1க்குரிய கணக்குகளோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து முழுக்களுக்கான கூட்டல் கழித்தல் பெருக்கல் விதிகளை வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோ GRAMMAR IN HANDS சேனலில் போட்டிருந்தோம். அதை வந்து லிங்க்கை எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அந்த பேசிக்லாம் தெரிஞ்சுட்டு போனால் தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து பி ப்ளஸ் ஏன்னா ஃபஸ்ட்டு பி எழுதுங்க, கூட்டல் ஏ எழுதுங்க. இன்னொரு தடவை மீச்சியமாக கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. 33 போட்டுக்கலாம். 33க்கு 33க்குனால -8க்கு -8, ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு. இங்கே 3 11 33, அதனால் 3 10 30. இங்கே என்ன பண்ணலாம், அதே மாதிரி -8 -30 கூட்டினா -38 பை 33. அப்போ இங்கே -38 பை 33, இங்கே -38 பை 33. அதாவது A plus B equal to B plus A. எனவே சரிபார்க்கப்பட்டது. இன்னும் விளக்கமாக சொல்கிறேன்னா, எனவே கூட்டலுக்கான பரிமாற்று பண்பு சரிபார்க்கப்பட்டதுன்னு சொல்லிடலாம். பெருக்கலுக்கான பரிமாற்று பண்ணால் ஏஎம் பிஎம் பெருக்கினாலும் பிஏ ஏஎம் பெருக்கினாலும் சமமாக வரணும். இப்போ ஏபின்னு சொன்னால் ஏ பெருக்கல் பி. அப்போ இதுலேயும் சுருக்கி போடுறதுக்கு ஒன்றுமே இல்லை, அடித்து போடலான்னு சொன்னால் காமனாக எதுவுமே இல்லை. அதனால் பெருக்கிங்க, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 5 8 80, 11 33 பெருக்கிங்கன்னா 363 வருது. அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், பிஏ ஏஎம் பெருக்குவோமா? அப்போ பிஏன்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு பி எழுதிட்டு ஏ எழுதுங்க. மறுபடியும் -8 -8 பெருக்கினா ப்ளஸ் 80, 33 11 பெருக்கினா 363. அப்போ ஏபி ஈக்குவல் டு பிஏ. ஏபியின் மதிப்பும் பிஏயின் மதிப்பும் சமமாக இருக்கிறதுனால பெருக்கலுக்கான பரிமாற்று பண்பு சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லி எழுதலாம். Thank you.